என்ன
என்ன ஓடுது?
அக்கினி அக்கினி ஓடுகிறது.
இங்க காட்டுங்க,
நெருப்புக்கு நெருப்பு பகை உண்டா?
ஆ, அக்கினி அக்கினி ஓடுகிறது.
என்ன ஓடுது?
நெருப்புக்கு நெருப்புக்கு பகை உண்டா? ஆடா ஏன் சாமி
ஏண்டா சேசு, இதுல அக்கினி ஓடலப்பா, அக்கினி ரேக ஓடுகிறது.
எங்க கைய காட்டு? ஏ ஆமாண்டா, வெறும் ரேகையா ஓடுதுடா.
ஐயோ ஆமா, அட கம்யூனிட்டி.
ஆ
அப்புறம் ரேக ஓடாத ரயிலடா ஓடும். அவரு தான் சொல்றானா, இவரு
சாமி
ஏ சேசு,
ஊங்க ஓட்டுறான்.
ஏப்பா எப்பா இவர் யாரப்பா?
ஆளை பார்த்தா எப்படிடா தெரியுது?
ஐயா ஐரப்பா, தயிரப்பா, மயிரப்பா.
இவர் சாப்பிடுறதெல்லாம் புடுங்கிறதெல்லாம் மயிர் புடுங்குறா இருக்கிறான்.
நான் மயிர் போடுங்கிறாங்களா?
ஏண்டா டேய்
ஏண்டா தர்பை சமுத்திரா சம்போ தாயாடு மகனே, ஓத்தால திருவண்ணாமலை கோபுர சூத்திர மண்ணோ, ஓத்தால ஈச்சமுழு சதாக்கு பண்ணேன்.
வேணாம் சாமி, சீ பிடிச்சிக்க சாமி.
ஏய், நல்லா குடுக்கிற இடத்துல எப்படி மந்திரம் வரும்?
ஏண்டா நீ தானே சொன்ன ஐயரு சீக்கிரம் உள்ள புகை பறக்குது அப்படின்னு.
ஆ சீக்கிரம் ஓடுறாரா?
டேய், நன்னா குடுக்கிற இடத்துல எப்படி மந்திரம் வரும்,
புகை புகை பறக்குதுன்னு.
ஆ
எப்படி எப்படி அது சொன்னா தெரியும்.
குடுக்காத இடத்துல எப்படி மந்திரம் வரும், எப்படி உனக்கு தெரியுமோ? நல்லா பீக்கங்க புடலங்கா அஞ்சு படி பத்து அரிசி ஐநூத்தி ஒன்னே கிழமை தரிச்சனை ஐநூத்தி ஒன்னே கிழமை இதெல்லாம் அப்போ
ஆ
அப்போ ஆ
இப்பெல்லாம் ஐயாயிரத்துக்கு மேலதான் வரணும்.
கிளப்பு.
அதுக்கு தான் அந்த மந்திரம்.
ஆ
சுக்லா பரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுரபுஜம் ஜாகே பலகரம தஞ்ச உமா பார்வதி நமஸ்தூ நன்னா இருந்துக்கோ.
சுவாஹா.
போக.
இது அதிகமா கொடுத்தா கம்மியா கொடுத்தா
ம், ஏண்டா உங்க பாட்டிக்கு திதி கொடுக்க போனேன்.
ஏய்
பாட்டிக்கு சிதி நீயா கொடுத்தா?
திதிடா திதி
ஏய் ஐரா
இது
திதி திதி.
திதி திதி பாட்டி செத்து போச்சு, தேவசத்துக்கு வான்னா.
ஆ, அதனால உங்க அப்பா என்னடா கொண்டாந்து கொடுக்குறான்?
ஆ பாவம் அவன் ஒரு பிச்சைக்கார பையன்.
காப்பாடி பச்சரிசி ஒன்னே கிழற தர்ச்சனை,
ஆ ஆ
ஆ
ஏண்டா முளை துண்டு ரொவோண்டு வாழை இலை.
ஆ
அதுக்கு தகுந்த மந்திரம் தான் நான் சொன்னேன்.
ஏதோ ஒண்ணு சொல்லுங்க ஐரா.
என்ன சொன்னேன் தெரியுமா?
நல்லபடியா சொல்லிட்டு போ.
என்ன சொன்ன அப்படின்னா?
நேத்திர பவா நேத்திர பவா, இவன் பொண்டாட்டி திங்கணும், புள்ளை கைது பிடிக்கணும், கண்ணு தெரியாத போகணும், கண்ணு கண்ணு.
வாவ் உன்னை அடிச்சு எனக்கு தாண்டா வச்சு உட்காருங்க.
ஏயா
ஏண்டா சேசு,
இது உடம்பா இல்லை
ஏதோ அந்த மந்திரத்துக்கு தகுந்த மாதிரி நல்லா இருந்தாலும் சொல்லிட்டு போலாம்ல.
ஏண்டா
ஏன்டா கம்மியா தரா இருவருக்கு?
ஆ
எதுக்குடா கம்மியா தரா?
ஏண்டா இது என்ன உடம்பா இல்லை அந்த நெய்வேலியில் சேரானுல
ஏன்டா கம்மியா தரா இருவருக்கு?
ஏங்க நாங்க எதாவது இல்லாதவன் எதோ இருக்கிறதான் கொடுப்போம்.
ஆ எங்க பாவத்துக்கே வை இல்ல.
நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனேன் என்னயா?
ஆ
டேய், என்ன நீ இங்கே கை வச்சுக்கிட்டு கிடக்குற?
ஆ ஆ ஓ
டேய், நான் பாதத்தை வணங்கினா உனக்கு நன்ன வரம் உண்டு, இல்லைன்னா சாபத்தை கொடுத்து விடு.
ஆ இருக்கட்டும் கும்பிட்றேன். ஐரா நல்லா இருக்கு.
பாதத்தை வணங்கு, குனிஞ்சு வணங்கு, முட்டி போடு முட்டி போடு முட்டி போடுறா சேசு.
என்ன வணங்குங்கிறியா இல்லை ஊம்புங்கிறியா? ஆ இருக்கட்டும் சாமி.
என்ன
ஆ சாமி
சாலை பிடிக்கணும்னு தானே கேட்கறேன்.
அவர்தான் ஆசை வர்றாருல சாலு.
இல்லை இல்லை இந்த வணக்கம் சாமி.
அப்ப தேவையில்ல போ. ஏய் ஏந்திரா. இல்ல தேவையில்ல போ, ஏந்திரு.
இல்லை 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 நான் பிடிக்கிற அடி சாமி.
ஏய் மண்ணை கீழே போடு. ஏன் ஏந்திரா? ஆ சரி ரைட்.
சாமி நான் செய்த பா இல்லை அப்பதான் மரமா மரமரன்னு இருக்கு சாமி.
சிசையா, அது மண்ணு கீழே போடு, மண்ணை கீழே போடுறா. சேசு, உன்னை பிடித்த கருமங்கள் துணை வேண்டும்.
ஆ ஆமா சாமி, ஆமா ஆமா. எப்படி இருக்கு கேட்டியானுமே?
சேசு, உன்னை பிடித்த கருமங்கள் பாவங்களை இந்த ஊரோடு தொலைந்து போக வேண்டும்.
ஆமா சாமி, ஆமா. ஐயோ
என்னடா பிச்சுக்கலாம் கொட்டையை அறுத்து விட்டான்டா.
ஏய் யார் அது கொட்டையா இருக்குது?
ஐயருக்கு கொட்டை பிச்சுக்கிச்சே
சேசு, இது என்ன பசுமாட்டு காம்போ?
சாமி. ஏன் சாமி உச்சி முதல் பாதம் வரை அதே நல்லா வணங்குற சாமி.
சேசு
நான் டீ குண்ணா
சாமி அங்க வீடுகள் நின்றுகிட்டே கிடக்கு சாமி.
நன்னா இரு. ஏ சேசு, ஏய், என்னுடைய பாத்த மிகவும் முடிஞ்சு என் கொட்டையும் என் தண்டை வச்சு உனக்கு நான் ஆசீர்வாதம்.
ஆ ஓ ஆ காலை ஓ
போடுறா.
ஏண்டா சேசோ, ஆளை பார்த்தா எப்படியா தெரியுது?
ஒன்னடிச்சு எனக்கு தான் வலிக்கும். ஆ என் மயிராட்டம் தெரியுது.
ம், மயிறு தெரியுதா?
சரி ஐராட்டம் தெரியுது.
ஒன்பது நவகிரகம் கேள்விப்பட்டாயா?
ஆமா.
அதிலே நான் ஒருவர்.
என் பேரு சுக்கிர பகவானு.
நான் தான் சுக்கிர பகவான். சுக்கிரன் திசை.
சூத்துல குத்துதுன்னா.
ஆமா, நான் போ சூத்துல குத்திக்கிட்டு நிக்கிறேன் நான். ஏண்டா டேய், என்னுடைய உதவியால உன்னுடைய மனைவிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது பார், நவநீத கிருஷ்ணன்.
ஓ ஆ ஆ ஆமா ஆமா. ஆ அருமை, சூப்பர்.
எப்படி என்னுடைய திசப்பலன் இருந்ததனோடு அப்படி இருக்க ஒன்பது நவகிரகங்களில் நான் ஒருவர்.
ஓ ஆ ஆ ஆ நீதான் ஆ சொல்லியிருக்கார்.
சுக்கிர பகவான் இருந்த என்னை விஷ்ணுவாயராக வர சொல்லியிருக்கிறார் மண்டலேஸ்வரர்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த கதாபாத்திரத்துல முதல் கதாநாயகனாக வர சொல்லியிருக்கிறார்.
ஓ இந்த நாடகத்துல முதல் கதாநாயகன்.
ஆமா,
இன்ன வரைக்கும் ஆணுலாம் வெட்டி கூஜுவா. அதான்
இருக்கட்டும் இருக்கட்டும். அப்படி இருக்க ஏதோ காரணமா தெரியல, மண்டலேஸ்வரர் வருவரும்படி உத்தரவு, அதனால வந்திருக்குன்னு சொல்லிட்டு வா.
ஆ இங்கே இருக்கிற ஐயா
பிரகாஷ் பிரகாஷ்
சுக்கர சுக்கர.
ஆ விஷ்ணு விஷ்ணு.
ஆ ஐரே
ஓஹோ மண்டலேஸ்வரா,
சுகிரா.
எங்கும் புகப்படுத்த போங்கும் சனிதேவனே, நீ எங்கும் புகப்படுத்த போங்கும் சனிதேவனே. மண்டலேஸ்வரா, தங்களுடைய பாதத்திற்கு உங்களுடைய சுக்கிர பகவான் ஓரான கூடி வணக்கம் செய்து
ஆ ஆ ஆ மங்களம் உண்டா. அந்தடி பணிந்து நின்ற சுக்கிரோ, அந்தடி பணிந்து நின்ற சுக்கிரோ, சுக்கிரா என்னுடைய பாதத்தை பணிந்தபடியா நீடு ஒழிகால் சுபிட்சமாக வளர்க்கிறது.
மண்டலேஸ்வரா. ஆகட்டும்.
ஆ
என்ன இந்த ஒரு உத்தரவு மண்டலேஸ்வரா, மண்டலேஸ்வரா, சுக்கிர பகவான இருந்த என்னை விஷ்ணுவாயராக வர சொல்லிடு, என்ன காரணம்?
ஆ அதாவது நான் தொடர்ந்து இருப்பது அயோத்தி மன்னனை.
மன்னன்.
ஆமா.
அதாவது நான் என்னுடைய நாள், நான் பிறந்த நாள்,
ஆ ம்
பிறந்த நாள்
எனக்கென்று ஒதுக்கப்பட்ட வாரம் என்னாலில் விரதம் இருந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால் அன்னவனை சோதி அவனுடைய நாடு நகரங்களை பறித்து அடவியான காரகத்தில் சென்றிருக்கின்றான்.
பரித்து சரி, விரதம்
இன்றைக்கோ சனிவார விரதம். ஒரு அரிபக்தரன் காணாமல் செய்துவிட்டேன்.
சரி,
ஆனால் விரதத்தை இருக்காவிட்டால் பஞ்சவா பாதகமல்லவா கிரகமண்டலத்து போகும்.
ஆ கண்டிப்பா வந்து சேரும்.
அதனால நீங்க அடவியான காரகத்தில் சென்று அவன் முன்னால் காட்சி கொடுக்க வேண்டும்.
ஆ சரி,
அகமகிழ்ந்து உங்களை அவன் குடிசலுக்கு உங்களை அழைப்பான்.
அழைப்பார்.
என்னவென்று கேட்க வேண்டும்.
ஆ ஆ
சனிவார விரதம் உண்டா? ஆமாம், நாடு நகரங்களை விரதம் இருப்பவர்கள் அரகரி பதார்த்தங்கள் வைத்தால் போதும்.
ஆ ஆஹா
அடவியான காரகத்தில் விரதம் இருக்கிறார், பலுமாமிசங்கள் வைத்து படைப்பாயா அப்படி என்று கேளுங்க.
ஆ ஆ கேட்கிறேன் கேட்கிறேன்.
இது முடியாது என்பார்.
ம்
அல்லது பஞ்சவா பாதக செயல்களை ஏதாவது ஒன்று செய், நான் விரதத்தை பங்கிடுகிறேன்.
ஆ கேட்கிறேன்.
அது முடியாது என்றால் செய்யக்கூடிய சனிவார விரதத்தை கொடு அப்படி என்று கேள்.
ஆ ஆ ஆ
கொடுத்தால் விடு, இல்லை என்றால்
ஆ
இப்படியே கேலண்டர்.
ஐயர்வான்.